அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் அய்யர் மலை அருகில் ஒரு தார் ரோடு, பஞ்சாயத்து ரோட்டு மேலேங்க, கிழக்கு பார்க்க பூமியாக 69 சென்ட்டுங்க. வீடும் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு மண்டபம் கட்டுறதுக்கு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறனால ஒரு மண்டபம் கட்டுறதுக்கோ இல்லை ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கு ஏற்ற இடமா இருக்குங்க. அருகிலே இன்னொரு 50 சென்ட்டுக்கு பக்கம் அதுலேயும் ஒரு பஞ்சாயத்து ரோட்டு மேலே இருக்குது. ரெண்டு இடத்தையும் காமிச்சிருக்கிறோம். இதாங்க அந்த பார்க்குற இடம். விலைங்கிறது பார்த்தீங்கன்னா சென்ட் 55 ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாங்க. இதான் அந்த இடங்க. கோயிலுக்கு அருகாமையிலே இருக்குது, காலேஜும் பக்கத்துலேயே இருக்குது. இதான் நம்ம ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் நம்ம சேனலோட இதுங்க. இதான் அந்த இடங்க. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம ரேட்டை அனுசரித்து பேசி இடத்த எடுத்துக்கலாம். கிழக்கு வடக்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸாக இருக்குங்க. ஆமாங்க. இது அந்த அருகாமையில் உள்ள கட் ரோட்டுக்குள்ளே அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு 100 அடியிலே இருக்குதுங்க பக்கத்தில். மண்ணோட தன்மை இது என்ன தன்மையாக இருக்குதோ இதுக்கு மாதிரி பக்கத்தில் இது தெரிகிறது தான் ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் சுரும்பார் கோயில் ஆலயம். இது மண்ணோட தன்மை தாங்க. இது இடையில போகிறது பஞ்சாயத்து ரோடு. அருகில் தான் அந்த ஒரு சின்ன பிட்டுங்க, ஒரு 50 சென்ட் வரும். இதுக்கு ரேட்டு என்னவோ அதையும் அனுசரித்து பேசிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.